அன்பு சகோதரர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உலமாக்களே, பெரியோர்களே, இந்த தேர்தல் எம்மை பொறுத்த வரையிலே, நமது நாட்டை பொறுத்த வரையிலே முக்கியம் வாய்ந்த தேர்தல். விழுந்து கிடக்கின்ற பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்பி நமது எதிர்கால சந்ததியை நிம்மதியாக வாழச் செய்வதற்கான அத்திவாரம் இடுகின்ற தேர்தல். அதே போல இந்த நாட்டிலே இருக்கின்ற இனவாதம், மதவாதம் துடைத்தெறியப்பட்டு இனிமேல் எல்லோரும் சமத்துவமாக, சகோதரத்துவமாக, சமனாக வாழுகின்ற ஒரு சூழலை உருவாக்குவதற்கான அடித்தளத்தை இடுகின்ற தேர்தல். அதே போல விவசாயிகளும் மீனவ சமூகமும் வியாபாரிகளும் சாதாரண கூலி வேலை செய்கின்றவர்களும் நிம்மதியாக வாழக்கூடிய, பொருளாதார எழுச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல நிலையை கொண்டு வருவதற்கான தேர்தல். ஏழை பணக்காரன் என்று எல்லோருக்கும் சமத்துவமான சமனான கல்வியை, சுகாதார சேவையை, ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கான ஒரு தேர்தலாக இதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அன்பு சகோதரர்களே, தாய்மார்களே, ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு ஒரு சிலர் தாங்கள் செய்த களவை, தாங்கள் செய்த அநியாயத்தை, தாங்கள் செய்த தவறை மறைப்பதற்காக இன்று அவரோடு சேர்ந்து கொண்டு சுத்தித் திரிகிறார்கள். ஆளுக்கு ஒரு பார் பெர்மிட் அல்லது 2-3 பார் பெர்மிட் என்று எடுத்துக்கொண்டு, அதே போல இந்த நாட்டிலே நாசத்தை உண்டாக்கி கொண்டு, இந்த நாட்டிலே ரணிலுடைய 2 வருஷ ஆட்சியிலே சுகாதாரத்துறையிலே கெகலிய ரம்புக்கல தலைமையிலே பெரிய கொள்ளையை செய்தார்கள். எத்தனையோ உயிரை கொன்றார்கள். அந்த அந்த கொள்ளையின் ஊடாக எத்தனையோ உயிர்கள் பலியாக்கப்பட்டது. அதே போல அண்மையிலே பெரிய களவு, இ-விசா களவு, 54,000 கோடி ரூபாய் அவ்வாறான பெரிய களவை இந்த ரணிலுடைய அரசு செய்தது. இவ்வாறான அநியாயங்களை செய்கின்ற அரசு நாளை மீண்டும் ஜனாதிபதி என்று வீதி வீதியாக ஊர் ஊராக தங்களுடைய கைகளிலே உள்ளதை தூக்கிக் கொண்டு கொடுத்து கொண்டு தெரிகிறார்கள். யாராவது நாங்கள் ஏமாந்து அவர்களுக்கு வாக்களிப்போமாக இருந்தால் அந்த வாக்குகள் அவரை வெல்ல வைப்பதற்கான வாக்குகள் அல்ல, அது அனுரகுமார திசாநாயக்கவை வெல்ல வைப்பதற்கான வாக்குகளாக அது மாறும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அனுரகுமார திசாநாயக்க இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாக வந்தால் இந்த நாட்டுடைய பொருளாதாரம் மிக அதல பாதாளத்துக்கு செல்லும். கோட்டாபேயினால் 2 வருஷம் கூட ஆள முடியாமல் இந்த நாட்டை குட்டிச்சோறாக்கிய கோட்டாபே 2 வருஷத்திலே ஒரு பொருளாதார நாசத்தை இந்த நாட்டுக்கு கொண்டு வந்தார். போலிங் யுகத்தை கொண்டு வந்தார். வாழ முடியாத ஒரு சூழலை கொண்டு வந்தார். அவ்வாறான ஆட்சியை போல இவருடைய ஆட்சி வந்தால் 6 மாசம் கூட அவரால் ஆள முடியாது. ஒரு பிரதேச சபையை கூட ஆளத் தெரியாதவர்கள், அவ்வாறு ஆண்ட அனுபவம் இல்லாதவர்கள், அவ்வாறானவர்களிடத்திலே இந்த நாட்டை கொடுத்து எமது பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை, நாட்டுடைய எதிர்காலத்தை, எமது பொருளாதாரத்தை நாசப்படுத்துவதற்கான ஆரம்பமாக அது மாறிவிடும். எனவே எமது ஒரு சில இளைஞர்கள் மாற்றம் தேவை என்று அவ்வாறான போக்கிலே சென்று கொள்வதாகவும் நாங்கள் அறிகிறோம். அவ்வாறான எந்த மாற்றமும் வரப்போவதில்லை. இருப்பதை விட ஒரு மோசமான மாற்றம், இருப்பதை விட ஒரு மோசமான பொருளாதார கொள்கை, இருப்பதை விட ஒரு மோசமான கலாச்சாரம், இருப்பதை விட மோசமான ஒரு நாடாக இந்த நாடு மாறி எமது சுற்றுலாத்துறை தொடக்கம் எமக்கு இருக்கின்ற அந்நிய செலாவணி எல்லாம் வீழ்வதற்கான அடித்தளமாக அது மாறிவிடும். எனவே அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இளைஞர்களே, மிக கவனமாக சிந்தித்து வாக்குகளை அளித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய எதிர்காலம், பிள்ளைகளுடைய எதிர்காலம் இந்த தேர்தல் முடிவிலே தங்கியிருக்கிறது. எனவே உங்களிடத்திலே அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன். ரணில் விக்ரமசிங்க அவர்களால் வெல்ல முடியாது. மூன்றாவது இடத்திலே இருக்கிறவர், அவருக்கு போடுகிற வாக்கு அனுரவுக்குரிய வாக்காக மாறும். அவருக்கு போடுகின்ற வாக்கு சஜித்தை தோற்கடிப்பதற்கான சதியாக மாறும் என்று சஜித் அவர்களோடு இருக்கின்ற தலைவர்களை பாருங்கள். எல்லா இனத்தவர்களும் இருக்கிறார்கள், எல்லா மதத்தவர்களும் இருக்கிறார்கள். எல்லோரும் சேர்ந்து இந்த நாட்டை பாதுகாப்பதற்காக, நாட்டுடைய பொருளாதாரத்தை பாதுகாப்பதற்காக, நாளை உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாப்பதற்காக, பிள்ளைகளுக்கான எதிர்கால சுபிட்சமான ஒரு நாட்டை உங்களுக்கு தருவதற்காகத்தான் எல்லோரும் ஒன்றுபட்டிருக்கிறோம். எனவே இந்த சஜித் பிரேமதாசா அவர்களுடைய வெற்றி என்பது உங்களுடைய வெற்றியாக, நாட்டுடைய வெற்றியாக, இந்த நாட்டிலே வாழுகின்ற விவசாயிகள், மீனவர்கள், அதே போல ஏனைய தொழில் செய்கின்ற எல்லோருக்கும் ஒரு சுபிட்சமாக மாறும். சஜித் பிரேமதாசாவுடைய தந்தை ரணசிங்க பிரேமதாசா ஒரு இரக்கம் உள்ளவர், ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்தவர், ஏழைகளுடைய பசியை உணர்ந்தவர், ஏழைகளுடைய கஷ்டத்தை உணர்ந்து 3-4 வருட காலத்திலே அவருடைய ஆட்சியிலே இந்த நாட்டிலே பெரும் அபிவிருத்தி புரட்சியை செய்தவர். பெரும் அபிவிருத்தியை செய்து இன்று வரை இந்த நாட்டுடைய அந்நிய செலாவணி அவருடைய காலத்திலே செய்த அபிவிருத்தியினால் தான் தங்கி இருக்கிறது அல்லது தாக்கி பிடிக்கின்றது. எனவே அவ்வாறான ஆற்றல் உள்ள ஒருவர், அவரோடு இருக்கின்றவர்கள் நல்ல ஆளுமை உள்ளவர்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் சஜித் பிரேமதாசா வெற்றி பெறுகின்ற பொழுது இந்த நாடு ஒரு சுபிட்சமாக மாறும். அந்த வெற்றியிலே இந்த நிந்தவூர் மக்களும் பங்காளிகள். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பங்காளிகள் என்று சொல்வதற்காக ஒன்றுபட்டு உங்களுடைய வாக்குகளை சஜித் பிரேமதாசாவுக்கு அளியுங்கள் என்று கேட்டு அக்கரைப்பத்து கூட்டத்துக்கு செல்ல வேண்டியிருப்பதனால் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, அஸ்ஸலாம்.